ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Director வந்து ஒரு செம்ம போஸ்ட் போட்டிருக்காங்க. மூணு ஹீரோவுமே மாஸ்க் அணிஞ்சிருக்காங்க. காலையிலேயே குமரன் க அப்புறம் நம்மளுடைய நிவின், கமருதீனோட போஸ்ட்டில் குமரன் நிவின் மாஸ்க் போட்டிருக்க மாதிரி எங்கேயோ ஒருத்தரை பிடிச்சி வச்சிருக்க மாதிரி ஒரு போஸ்ட் பார்த்தோம். இது என்ன ரிலேட்டடாக வரப்போகுது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்கும்போது எஸ், இந்த இடத்துல விஜயோட போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. உண்மையாமே சொல்லிட்டா, ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், எனக்கு இந்த அப்டேட் கிடைக்கவே இல்லை. பிரவீன் மின்னட் சார் தான் போட்டிருக்காரு. நானும் ஸ்க்ரோல் பண்ணி பண்ணி பார்க்குறேன், கிடைக்கல. ஒரு ஃபேன் தான் லக்ஸ் இப்படி போட்டிருக்காங்க, கூலியோட பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. ஐயோ அப்படின்ட்டு நானும் போய் போய் ரெஃப்ரெஷ் பண்ணி சுவிச் ஆஃப் பண்ணி பார்த்தேன். ஓஹோ, எனக்கு மட்டும் இந்த அப்டேட் கிடைக்கல. சரி, விஷயத்துக்கு வரலாம். என்னவா இருக்கும் ஒரு பெரிய சம்பவம் இந்த இடத்துல? பசு பண்ண அந்த கொடைக்கானல் ரிலேட்டடாக ஏதோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மூவ் பண்ணுறாங்களா? அந்த லேண்டில் ஏதாச்சும் கோல்மால் பண்ணியிருக்காங்களா? அந்த டாக்குமெண்ட் ஏதாச்சும் எடுக்கிறாரா? ஏதாச்சும் அது ரிலேட்டடாக வருதா என்னங்கிறது தெரியல. ஸோ இருந்தாலும் ஒரு சம்பவம் இருக்குது, அதில் விஜயும் உள்ளே இருக்கிறாருல, அது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை தரும். இந்த அப்டேட் உங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சந்தோஷத்தை தரும் நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டேடியோன்.